சாணக்கியா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி கான்டாக்ட் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ அரசு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து அது மகளிருக்கான அரசாக பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான அரசாகவே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது மகளிர் பெண்கள் பொருளாதாரத்தில் நன்னிகள் பெறணும் யாரையும் எதிர்பார்த்து இல்லாம அவங்களுடைய சொந்த காலில் நிற்கணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார் நம்முடைய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கே புரியும் ஆட்சிக்கு வந்த உடனே நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டத்திற்கான அதை கையெழுத்து தான் இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க இந்த நாலரை வருஷத்துல மகளிர் வெடியல் பயண திட்டத்தின் மூலமாக எட்நூத்தி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு மகளிர் மாதம் மாதம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எட்டு கோடி பயணங்களை மகளிர் வெளியே பயணம் தேடுதன் மூலம் மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இதுதான் அந்த திட்டத்தினுடைய இந்த அரசுடைய வெற்றி அதே மாதிரி இன்னைக்கு அரசு பள்ளியில் படிச்சு பத்தாது உயர் உயர்கல்வி படிக்கணுன்ற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த திட்டம் தான் புதுமைப்பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் உயர்கல்வி சேரும் பொழுது ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு புதுமைப்பெண் தமிழ் பொதுவன் திட்டத்தின் மூலமாக எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுகிட்டு வராங்க இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் பதினாறாயிரம் மாணவர்களுக்கு இந்த கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய அரசு வழங்கிக் கொண்டு வருகின்றது அதேபோல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முன்னாடி வேலைக்கு போகிற பெற்றோர்கள் கலையை எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது குழந்தைங்களை வெறும் வயிற்றுல பசியோடு அனுப்பிச்சு விட்டுருவாங்க பள்ளிக்கூடத்திற்கு ஆனால் இன்னைக்கு பெற்றோர்கள் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு நம்முடைய முதலமைச்சர் பார்த்துப்பாரு பள்ளிக்கூடத்துக்கு போனால் பசியோடு இருக்க மாட்டான் முதல்ல அவனுக்கு தரமான காலை உணவு அதன் பிறகு தரமான கல்வின்னு வாழ்த்து நம்முடைய பெற்றோர்கள் இன்னைக்கு குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு மகிழ்ச்சியோடு அனுப்புகிறாங்க ஒவ்வொரு நாளும் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நாளும் இருபத்தி ஐந்தாயிரம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் அது மட்டும் இல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் பல திட்டங்களை நம்முடைய அமைச்சர் ராணிப்பேட்டை காந்தி அவர்கள் பேசும்போது கிட்டத்தட்ட அனைத்து திட்டத்தையும் இடத்துல விளக்கிறார் இது எல்லாத்திற்கும் மிக மிக முக்கியமான ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில உறுதிமொழியா கொடுத்தார் ஆட்சியில பொறுப்பேற்கும் போது எவ்வளவு கடன் எவ்வளவு நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அந்த திட்டத்தை நிறைவேற்றினார்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு வராங்க குறிப்பிட்ட சொன்னா கடந்த இருபத்தி ஆறு மாதங்களாக ஒரு கோடி இருபது லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முதலமைச்சர் கொடுக்கின்றார் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு மாசமும் சுமார் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் பயன்பெற்று வராங்க வருகின்ற டிசம்பர் மாதம் முதல் இன்னும் கூடுதலான மகளிருக்கும் யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ அவங்களுக்கும் முதலமைச்சர் கொடுப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் அவங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வர இருக்கின்றது அதற்கான அறிவிப்பை நான் தான் சட்டமன்றத்தில் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள் பாராட்டிட்டு போயிருக்கார் தெலுங்கானா மாநில முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திட்டங்களை கல்வி திட்டங்களை பள்ளிக்கல்வி திட்டங்களை பாராட்டிட்டு போயிருக்கிறார் இப்படி பல இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக இந்த வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் குறிப்பா மகளிர் சுயோதிக் குழுக்களை சேர்ந்த அருமை சகோதரர்கள் நீங்க வந்திருக்கிறீங்க குழுவில் இருக்கிறது மூலம் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இன்ஸ்பிரேஷனாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றன அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மட்டும் பேருக்கு நம்முடைய அரசு முதலமைச்சர் அவர்கள் அது மட்டும் இல்ல குழுக்களுக்கு அடையாள அட்டை கார்ட்ஸை முதலமைச்சர் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது சுயோக குழுக்களுக்கு ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஒரு ஐடி கார்டு இந்த மேடையில் குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் இது வெறும் உங்களுடைய அடையாள அட்டை மட்டும் கிடையாது உங்களுடைய அடையாளத்தை மாற்றப் போகின்ற அட்டை என்பதை நீங்கள் உணர வேண்டும் அந்த அளவுக்கு அட்டையில் பல பயணிகள் இருக்கின்றன உங்களுடைய தயாரிப்புகளை நீங்க என்ன ப்ராடக்ட் செய்கிறீங்களோ அதை அரசு பேருந்துகள்ல இருபத்தைந்து கிலோ எடை வரைக்கும் நூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இது இனிமேல் கட்டணமே இல்லாமல் நீங்கள் எடுத்து செல்லலாம் அப்படின்ற அந்த சதவியை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார் ஆகவே இந்த ஐடி கார்டு எல்லாம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஐடி கார்டை வர வந்துள்ள சேவது கொடுக்கிற சேர்ந்த சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் மகளிர் குழுக்களுக்கு மட்டுமல்ல இன்றைக்கு பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை கொடுக்க இருக்கின்றோம் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் அப்படிங்கிறத ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவை அதில் இருக்க இடம் அப்படிங்கிறது அந்த தேவையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு தொடர்ந்து அதை பூர்த்தி செஞ்சுட்டு வந்திருக்கிறது நம்முடைய அரசு அமைஞ்ச இந்த நான்கரை வருஷத்துல மட்டும் சுமார் பத்தொன்பது லட்சம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி இருக்கிறது நம்முடைய அரசு குடியிருக்கின்ற வீட்டுக்கு பட்டா வேணுங்கிறது உங்களுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது அது உங்களுடைய உரிமை உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு உண்மையாக்கின்றது இப்ப ஆய்வுக் கூட்டம் நடத்தினாலும் அவர்கள் எத்தனை பேர் பட்டா அந்த எல்லாம் எப்படி நடக்குது உடனடியாக அவங்களுக்கு அந்த நடவடிக்கை எடுத்து பட்டாக்களை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் எங்களை எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் அதன்படிதான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிக அளவிலான பட்டாக்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு மட்டும் இந்த மாவட்டத்தில் பன்னாயிரம் பேருக்கு பட்டா கிடைக்க போகுது அந்த பன்னெண்டாயிரம் பேர் இன்னைக்கு உங்களுடைய வீட்டில் இன்னைக்கு இரவு நீங்க நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம் உங்க இடத்திற்கான சட்டபூர்வமான உரிமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு இன்னைக்கு செஞ்சு காட்டி காட்டியிருக்கின்றது பட்டா வேணும்னு நீங்க அரசு அலுவலர்களுக்கு போன மாறி இன்னைக்கு அரசு உங்களை தேடி உங்களுக்கு பட்டா வழங்க இன்றைக்கு இந்த அரசு வந்திருக்கின்றது அதோட அன்பு கரங்கள் அதனுடைய பயனாளிகள் அந்த குழந்தைகள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க உங்களுக்கு அரசு நம்முடைய அவர்கள் எல்லா வகையிலும் துணை நிற்பார் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய படிப்பு நீங்க கவனம் செலுத்துங்க உங்களுடைய கல்வி மிகவே முக்கியம் ஸ்போர்ட்ஸ்ல உங்களுடைய ஈடுபடுத்திக் கொள்ளுங்க உங்களை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றென்றைக்கும் உங்களோடு துணை நிற்பார் என்று கூறிக்கொண்டு